ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் சனி தோஷம் நீங்கி நற்பலன் அருளும் அவிநாசி நல்ல சனீஸ்வரன் ஒரு ஆன்மீக தரிசனத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு தேவரா தலங்களில் மிக முக்கியமானது தான் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அவிநாசி லிங்கேஸ்வரர் திருக்கோயில். காசிக்கு வந்து நிகராக போற்றப்படும் இந்த தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் மிகவும் வந்து தனி சிறப்பு வாய்ந்தவராம் நல்ல சனீஸ்வரன். அதாவது சிறப்புகள் பார்த்தீங்கன்னா பொதுவாக சனீஸ்வர பகவான் என்றாலே அச்சப்படுபவர்கள் உண்டு. ஆனால் இங்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நல்ல சனீஸ்வரர் என்று அன்போடு அழைக்கப்படுகிறாரா. தோஷம் நீங்கிய தலம்னு சொல்கிறாங்க. அதாவது வசிஷ்ட மகரிஷியை பிடித்திருந்த சனி தோஷம் பார்த்தீங்கன்னா அவர் இத்தல இறைவனை வழிபட்ட சனீஸ்வர பகவானை பார்த்தீங்கன்னா தனி சந்நிதியில் பிரதிஷ்டை செய்ததுக்கு பிறகு நீங்கியதாக புராணங்கள் கூறுகிறது. அனுக்கிரக மூர்த்தின்னு சொல்லுவாங்க. இங்குள்ள சனீஸ்வர பக்தர்களுக்கு துன்பம் தராமல் இன்ப முகத்துடன் நற்பலன்களை வந்து வாரி வழங்கும் அனுக்கிரக மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். தனித்துவமான திருவுருவம் பார்த்தீங்கன்னா இடது காலை வந்து பீடத்திலேயும் வலது காலை வந்து காகத்தின் மீது வைத்து மேல் வலது கையில் வந்து அம்பும் இடது கையில் வில்லும் கீழே வந்து வலது கையில் சூளமும் இடது கையில் வந்து அபய முத்திரையுடனும் வந்து கம்பீரமாக காட்சியளிக்கிறார். அதாவது கோயிலின் பிற சிறப்புகள் பார்த்தீங்கன்னா காசியில் வாசி அவிநாசி, காசியில் பாதி அவிநாசி என்பார்களாம். காசிக்கு சென்று வழிபட்டால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது வந்து அவிநாசி லிங்கேஸ்வரரை வழிபட்டால் கிட்டும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அவிநாசி என்பதன் பொருள் வந்து விநாசம் என்றால் அழியக்கூடியது. அதனுடன் சேரும் போது அவிநாசி அதாவது அழிவற்ற தன்மை கொண்டது என்று பொருள்படுமா. அம்மனின் சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அம்மன் வந்து ஆட்சி பீட நாயகி என்பதால் சுவாமிக்கு வலது புறம் வந்து வீற்றிருக்கிறார். இதுவும் மிகவும் வந்து விசேஷமான அமைப்பாக இருக்கிறதா. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.